இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Ven Pongal தான். Ven Pongal செய்கிறதுக்கு
அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்து போட்டிருக்கேன். அதே கப்பில் அரை கப் பாசிப்பருப்பு நல்லா கழுவியாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சிடலாம். இது அப்படி இருக்கட்டும் ஒரு ஓரமாக. அடுத்து குக்கர் அடுப்பில் வச்சுக்கிடலாம். 3 ஸ்பூன் நெய். நெய் போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, பொடியை நறுக்கிய கொஞ்சம் இஞ்சி, முந்திரி பருப்பு, ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். லேசாக பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லிச்செடி ஒரு தடவை அப்படி கிண்டி விட்டுக்குவோம். அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி உள்ளே போட்டுடலாம். அரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிடலாம். அதுக்கப்புறம் நான் 1.5 கப் மொத்தம் எடுத்துருக்கோம். ஒரு அரிசி ஒரு கப், அரை கப்பு பாசிப்பருப்பு. அது 1.5 கப்புக்கு 5 கப் தண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கி விட்டு உப்பு பார்த்துக்கிடலாம். மூடி போட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பொங்கல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது 5 நிமிஷம் தான் செய்கிறதுக்கு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உளுந்த வடைக்கு ரெடி பண்ணலாம். நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிடலாம். நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி தண்ணி லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி போதும் ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றியாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் அதை உருவி போட்டிருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு அதையும் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகாய் அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா இந்த மாதிரி நல்லா அடிச்சு நல்லா இப்படி பண்ணணும். இந்த உளுந்து பண்ண பண்ண நல்லா உளுந்து வந்து நல்லா சாப்பிட்டு கொடுத்து வரும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க.
எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க. இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாவு சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு சைடு பொன்னிறமாக ஆயிடுச்சு. நான் அப்படி லைட்டாக திருப்பி போடுவோம். வடை கொஞ்சம் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மெதுவாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக நல்லா உள்ளே வெந்து மேலே மொறு மொறுன்னு. ஓகே, சாப்பாடு காலை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் சூடாக தேங்காய் சட்னி எப்பவும் வைக்கிற எல்லாரும் வீட்டில் வைக்கிற மாதிரி தேங்காய் சட்னி, உளுந்த வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே.